ஆ அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ இனிப்பு, உ உண்டியல், ஊ ஊஞ்சல், ஏ எறும்பு, ஏ ஏணி, ஐ ஐவர், ஓ ஒட்டகம், ஓ ஓடம், ஔ ஔவையார், அக் எக். கா ஞா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா லா ழா ரா நா. நல்லா படிங்க. அம்மா அப்பா சொன்னபடி கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, நான் சொல்லித்தரேன். அம்மாவை தொந்தரவு பண்ணாதீங்க. என்னுடைய வீடியோவை.